ஆனா நல்லா ஜாலியா இருந்ததுல்ல?
ம் ஆமா சஞ்சய், நான் கூட எதிர்பார்க்கல, நல்லா ஜாலியா போச்சு இன்னைக்கு. எனக்கு அந்த பிள்ளைங்களை காலேஜ்லயே பிடிக்கவே பிடிக்காதுக்கா. ஆனா இன்னைக்கு நல்லா ஜாலியா பேசிச்சுங்க. எனக்கே ரொம்ப ஷாக்கா இருந்து தெரியுமா?
ஏ சரண்யா, அந்த பிள்ளைகள் எப்பயும் ஒரே மாதிரி தான் நடந்துக்குது. உனக்கு தான் என்னமோ வித்தியாசமா தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
நீ சும்மா ஓவரா அவளுக்கு முட்டு கொடுக்காத என்ன. இன்னைக்கு ஆனா நல்லா தான் பேசினாலுவே, இல்லைன்னு சொல்லல, நான் ஒத்துக்கிறேன் நல்லா தான் பேசுனீங்கன்னு. ஆனா இதுக்கு முன்னாடிலாம் அவ்வளோ என்கிட்ட இப்படிலாம் நல்லா பேசினது இல்ல.
அதுக்கு காரணம் என்ன தெரியுமா?
என்ன காரணம்?
சஞ்சனா உனக்கு முன்னாடி அவ முந்திக்கிட்டு ஏதாவது ஏழரை இழுத்துருவா. அதனாலதான் இந்த பிரச்சனையே. இல்லாட்டின்னா அவங்க நல்லா ஜாலியா உங்ககிட்ட பேசியிருந்திருப்பாங்க. இன்னைக்கு சஞ்சனா இல்லாததுனால நீ தப்பிச்ச.
அப்படிலாம் இல்லை, நான் எதுவுமே கேட்க மாட்டேன். சஞ்சனா எதுனாலும் முன்னாடியே கேட்டுருவா, அது கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகும், அவ்வளோதான். ஆனால் இன்னைக்கு அவ இல்லாததுனால என்கிட்ட நல்லா பேசினாங்களா இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் இருக்கிறதுனால என்கிட்ட நல்லா பேசிச்சிங்களா என்னன்னு தெரியல. ஆனால் நல்லா ஜாலியாக போச்சு. சரி விடுங்க, ஜாலியாக போச்சுல்ல. சரி சாப்பிட்டாச்சுல, எருமை போய் படுக்கிறீங்களா? அக்கா இன்னும் மச்சான் வரலையே, மச்சான் வந்தப்புறம் தூங்க போகலாம். ஐயோ இந்த பிள்ளையில அவருக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க, அவரு வேற எப்போ வருவாங்கன்னு தெரியலையே. அவரு வேறதுக்கு வேற இன்னும் நேரம் ஆகும், ஒரு சில நேரம் இன்னுமே லேட்டாக வருவார். என்ன சொல்லி இந்த பிள்ளையில சமாளிக்க? அக்கா வெளியே வண்டி சத்தம் கேக்கு, மச்சான் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி பசங்களா இருங்க, நான் மாமாக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துட்டு வந்துடுறேன். ஆ வாங்குங்க.
மச்சான் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். எல்லாம் எப்போ வந்தீங்க?
நாங்க மதியமே வந்துட்டோம் மச்சான்.
அப்படியா, மதியமே வந்துட்டீங்களா? சரி சாப்பிட்டீங்களா? வாங்க சாப்பிடலாம். நாங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு, நீங்க போங்க போய் சாப்பிடுங்க. அக்கா தான் உங்களுக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியா, சாப்பிட்டாச்சா? சாலினி, நான் கை கால் கழுவிட்டு வரேன், சாப்பாடு எடுத்து வை.
ஆ சரிங்க. சரி பசங்களா நீங்க இருங்க, நான் மாமாக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன். ஆ சரிக்கா நீங்க போங்க. எனக்கு மச்சான் மேல நல்ல கோவம், மச்சான் கிட்ட இன்னைக்கு கேட்கணும்.
என்ன கோவம்?
அக்காவை அவங்க அம்மா வீட்டுக்கு விடவே இல்லைல்ல. பெரியம்மாவும் பாட்டியும் எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா? அதனாலதான் ஏன் மச்சான் அக்காவை வீட்டுக்கே அனுப்பலன்னு சொல்லி கேட்கணும்.
அதான் அக்கா சொன்னாங்கல்ல மச்சான் ரொம்ப பிஸியா இருக்காங்கன்னு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் மச்சான் கிட்ட கேட்பேன். இந்தாங்கங்க சாப்பிடுங்க.
ம் சாப்பிட்றேன். அம்மா நீ சாப்பிடலையா?
இந்தா சாப்பிடணும்.
வா வந்து உட்கார், நீயும் சாப்பிடு.
அட இந்த மனுஷனா இப்படியெல்லாம் பேசுறது எனக்கே ஆச்சரியமா இருக்கே.
அட என்ன சாப்பிடலையா?
ஆ இந்தா இந்தா சாப்பிட்றேங்க. என் கண்ணை என்னாலே நம்ப முடியல.
மச்சான்.
சொல்லுமா.
எனக்கு உங்க மேல ரொம்ப கோவம் மச்சான். நீங்க இருந்தாலும் இப்படி இருக்க கூடாது தெரியுமா? ஐயோ, என்னாச்சு இந்த சரண்யா திடீர்னு இப்படி பேசுற இவர்கிட்ட?
என்னாச்சுமா? நான் என்ன பண்ணுனேன்?
நீங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க அக்காவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பவே இல்லை. அங்க எங்க வள்ளி பெரியம்மாவும் பாட்டியும் எவ்வளவு வருத்தப்பட்டாங்க தெரியுமா? அக்கா கல்யாணத்துக்கு அப்புறம் வீட்டுக்கே வரல, அவங்கள பார்க்க முடியலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஏன் மச்சான் அக்காவை வீட்டுக்கே அனுப்ப மாட்டேங்கிறீங்க? அதனால உங்க மேல ரொம்ப கோவமா இருக்கேன் நான்.
அட ஆமால்ல, நம்மளும் சாலினி அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பல, அவளும் போறேன்னு எதுவுமே சொல்லல.
ஐயோ, இவர் வேற அந்த பிள்ளைங்க மேல கோவப்பட்டுட்டா என்ன ஆகுறது? அது ஒன்றும் இல்லை சரண்யா, மாமாக்கு தான் வேலை இருக்குன்னு சொன்னோம்ல, அதனால தான் நாங்கள் வரல. இல்லைன்னா கண்டிப்பாக வந்திருப்போம். நான் தான் மச்சான் வந்தால் தான் வருவேன்னு சொல்லிட்டு தான் நான் நம்ம வீட்டுக்கு வராமல் இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்க சும்மா இருங்கக்கா, இருந்தாலும் மச்சான் மேல எனக்கு கோவம் தான். ஐயோ அப்படிலாம் இல்லைம்மா, நீ மச்சான் மேல கோவப்படாத.
நம்ம மேல என்னதான் தப்பு இருந்தாலும் நம்மளை எப்படி விட்டு கொடுக்காம பேசுறா? இருந்தாலும் அவளாவது வந்து என்கிட்ட கேட்டா என்ன, நான் வீட்டுக்கு போறேன், எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், எங்க அம்மாவை பார்க்க ஆசையா இருக்குன்னு. அவளும் ஒரு நாளும் நம்மகிட்ட கேட்கல. நம்ம என்ன பண்றது? சரி, நம்மளும் கொஞ்சமாவது இனிமேலாவது அவளுக்காக யோசிப்போம். முடிஞ்ச அளவுக்கு அவளை சந்தோஷமா வச்சுக்க ட்ரை பண்ணுவோம்.
கோப்பல சாரி கோப்பல, பசங்க இப்படி பேசுனாங்கன்னு நீங்கள் ஏதோ அவங்க மேலே கோவப்பட்டுறாதீங்க.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிடு.
ஆ சரி கோப்பல, ஒரே ஒரு ரிக்வஸ்ட்டு.
என்ன?
நீங்கள் நம்ம ரூமில் என்னையே படுக்க விடுறதே பெருசு, இதில் அந்த பசங்களை வேற படுக்க விடுவீங்களான்னு தெரில. அந்த பசங்க நல்ல வசதியான வீட்டு பசங்க, அவங்க பெட்டில் படுக்கலைன்னா தூங்கிக்கிட மாட்டாங்க. இன்னைக்கு வேணா பெட்டில் பசங்க படுத்துக்கிடட்டுமா? நம்ம ரூம்லேயே அவங்களும் படுத்துக்கிடட்டும், கொஞ்சம் ஓகே சொல்லுவீங்களா?
ம் சரி சரி.
ஐயோ ரொம்ப thanks கோப்பல, நீங்கள் என்ன சொல்லுவீங்களோன்னு நான் பயந்துக்கிட்டே இருந்தேன். இன்னைக்கு என்னன்னே தெரில, நீங்கள் என்கிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக நடந்துக்கிறீங்க.
ம் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. மற்றவங்களுக்கு யாருக்கும் நம்ம பிரச்சனை தெரிய வேண்டாங்கிறதுக்காக தான் நான் எல்லாத்துக்கும் சரி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ சும்மா உன் மனசுக்குள்ள பெருசா மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காத.
சரி சரி கோப்பல, கோவப்படாதீங்க. இன்னைக்கு நாங்கள் பெட்டில் படுத்துக்கிறோம், நீங்கள் இன்னைக்கு சோஃபாவில் படுத்துக்கோங்க என்ன?
ம் சரி சரி.
பசங்களா போங்க போய் படுங்க.
ஐயோ அக்கா, நாங்க வெளியிலே படுத்துக்கிறோம் ஹால்ல.
ஆமாக்கா, சஞ்சய் சொல்கிறதும் சரிதான். அட இல்லைப்பா, உங்கள் மாமா தான் சொன்னாங்க பிள்ளைகள உள்ள பெட்டில் படுக்க சொல்லுன்னு சொல்லிட்டு. அவங்க சோஃபாவில் படுத்துக்கிறாங்களாம். எல்லாம் ஒன்றாவே ஒரே ரூமில் படுத்துக்கலாம். உங்களுக்கு வேற இது புது இடம்ல, கொஞ்சம் ஒரு மாதிரியாக பயமாக இருக்கும், அதனால தான் ஒன்றா படுத்துக்கலான்னாங்க.
பசங்க புது இடம் பயந்துட போகிறாங்க, எல்லாம் சேர்ந்து ஒன்றா படுப்போம்னாங்க. அதனால தான் சொல்கிறேன்.
அப்படிலாம் இல்லக்கா, நான் தான் இதுக்கு முன்னாடி இங்க தூங்கி இருக்கேனே வெளியில எல்லாரும் படுக்கும்போது.
அது எல்லாரும் படுக்கும்போது படுத்திருப்ப, இப்போ யாரும் உள்ளெல்லாம் நம்ம மட்டும்தானே இருக்கோம், உள்ளே படுக்கலாம். எல்லாம் சஞ்சய், அதான் அக்கா இவ்வளோ தூரம் சொல்கிறாங்கல்ல, சரி வா படுப்போம், வெளியிலையும் கொசு தான் கடிக்கும்.
ம் சரி, என்னவோ சிலப்போ படுப்போம்.
சரி படுங்க வாங்க.
ம் எல்லாரும் படுத்தாச்சா? நம்ம இடத்த ஆக்குபைட் பண்ணிக்கிட்டாங்க. சரி என்ன பண்றது, சோஃபால தான் இன்னைக்கு நம்ம படுக்கணும் போல இருக்கு.
எப்பயும் பெட்டில் படுத்துக்கிட்டு எனக்கு இடம் தராமல் இருப்பார். இன்னைக்கு அவருக்கே இடம் இல்லை. இன்னைக்கு சோஃபாவில் படுக்கட்டும், அப்போ தான் அவருக்கு நம்ம அருமை புரியும். அதில் படுக்க எவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னு இன்னைக்கு அவருக்கு தெரியும். படுக்கட்டும் படுக்கட்டும்.
அட என்ன இது, சோஃபாவில் படுக்க கம்ஃபர்டபுளாகவே இல்லை. எப்படி படுத்தாலும் தூங்க முடியலையே.
ச்சே, அவர் தூங்காமல் புரண்டு புரண்டுலாம் படுத்துக்கிட்டு இருக்காரு. பேசாட்டிக்கு அவர் அங்கே சஞ்சய் பக்கத்தில் படுக்க சொல்லிட்டு நம்ம வழக்கம் போல் சோஃபாவில் படுத்துக்கலாமா? அவரை பார்க்க வேற பாவமாக இருக்குது.
அட இதுக்கு மேலே சரிப்பட்டு வராது. சோஃபாவில் படுத்தா நம்ம தூங்கிக்கிட மாட்டோம். பேசாட்டிக்கு கீழே படுத்துற வேண்டியது தான்.
சோ பாவம், என்ன எந்திரிச்சிட்டாரு? கீழே எதுவும் படுக்க போறாரா? எங்க என்னாச்சுங்க, தூங்கலையா?
இல்லை, நான் கீழே படுத்துக்கலான்னு பார்த்தேன்.
ஐயோ வேண்டாங்க, நான் வேணா சோஃபால படுத்துக்கிறேன், நீங்கள் சஞ்சய் பக்கத்தில் வேணா படுங்க, நான் வேணா பிள்ளைலங்க தள்ளி படுக்க வைக்க.
ஆ சரி.
எப்படா இந்த வார்த்தையை சொல்லுவான்னு தான் காத்துக்கிட்டு இருந்திருப்பாரோ. சரின்ட்டாரு. சரி பிள்ளைகளை தள்ளி படுக்க வச்சுட்டு அவர் அந்த பக்கம் படுக்க வைப்போம். போங்க இப்போ போய் படுங்க.
எப்பாடி நல்ல வேலை, நமக்கு படுக்க இப்போவாது கொஞ்சோல இடம் கிடச்சிதே.
உங்களுக்கு பெட்டில் படுக்க இடம் தந்துட்டு நான் சோஃபாவில் படுத்துட்டேன்னு ரொம்ப சந்தோஷப்படாதீங்க. நீங்கள் தூங்குனா உங்களை கொஞ்ச நேரம் ரசிக்கலாமேன்னு பார்ப்பேன். நீங்கள் சோஃபாவில் படுத்தா அந்த காலம் தூங்கிக்கிட மாட்டீங்க போல இருக்குது. நீங்கள் தூங்குற அழகை நான் ரசிக்க முடியாது போல தெரியுது. அதனால தான் நான் எந்திரிச்சு சோஃபாவில் படுத்துக்கிறேன், நீங்கள் வந்து பெட்டில் படுங்கன்னு சொன்னேன். இனிமேல் நீங்கள் கொஞ்ச நேரம் தூங்குனதுக்கப்புறம் உங்களை நான் ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் தூங்குவேன். <laughs> எப்படி நம்ம ஐடியா? நம்ம ஆள் தூங்குறது கூட ஒரு அழகு தான். எப்ப அந்த கோழி யாராவது பத்தி விடுங்க பே, காத்துக்குள்ள வந்து கரைஞ்சிக்கிட்டா டக்கு கக்கா கக்கா கக்கான்னு. கோழி முத்தத்துலலாம் இல்லை பே, தெருவில் கடந்து கத்திட்டடக்கு. காலையில இதோட இம்சை பெரிய இம்சம்மா. எனக்கே தூக்கம் வாரதே காலையில தான். இந்த கோழி வேற குறைக்க தூங்க விட மாட்டேங்கு, இந்த கொம்மி தான் தூங்க விட மாட்டேங்கன்னு பார்த்தா இது வேற இம்சை பண்ணுது. இந்த கோழியை ஒரு நாள் அடிச்சு கறி வைக்கணும் இல்லையான்னு வேறு செடியெல்லாம் கிண்டி கிண்டி நாசம் பண்ணுது. இவ்வளவு என்னத்த பண்ணிக்கிட்டு இருக்காளுவே உள்ள?
இந்த கோழிய கூட வரட்டி விடாம என்ன பண்ணிக்கிட்டு இருக்காளுவே? ஏடா இப்ப போனதுக்கு அடுப்புக்குள்ள வைக்க போறேன் பாரு. எம்மா என்னம்மா? இல்ல இந்த கோழி வந்து செடியை நாசம் பண்ணிட்டு அடக்குறீங்க, அதை பத்தி விடாம என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? அவ என்ன இன்னுமா தூங்கிக்கிட்டு இருக்கா? ஆமாம்மா, எந்திரின்னு சொன்னா எந்திக்காம கடந்து தூங்கிட்டு அடக்கா. இந்தா ஒரு குடம் தண்ணி ஒதுக்கி தலைவலியே ஊத்த போறேன் பாரு. இப்ப காலேஜுக்கு போறனாலதான் தூங்க விட மாட்டேங்க காலையிலன்னு பார்த்தேன்னா இப்பயும் தூங்க விட மாட்டேங்க. இந்த லீவ்லயாவது கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போட்டுன்னு விட. எல்லாம் மணி என்ன ஆகுது? எவ்வளவு நேரம் தூங்குவீன்னு கேட்கேன். போற வீட்டுல இப்படி தூங்குனா நல்லா தூக்கி வச்சு மனத்துவாவல உங்களை. ஐயோ ஆரம்பிச்சிட்டாடா சாமி. இன்னும் அஞ்சு நிமிஷம் பாப்பேன், எந்திரிச்சு வேலையை பார்க்கலன்னா அந்த தலைவலியே தண்ணியை ஊத்திட்டு போயிருவேன். அங்க தண்ணி வந்துட்டு அடக்கு, இங்க தண்ணிக்கு அடிப்படி சண்டையா இருக்கு. இந்த வெயில்ல தண்ணி கிடக்காம படாத பாடா இருக்கு. அடுத்த தெருவுல போய் நாலு குடம் தண்ணி எடுக்கிறதுக்கு குடத்தை கொண்டுகிட்டு போவாளுவன்னு பார்த்தா அதுக்கும் போவாண்டாளுவே. குளிக்க குண்டி கழுவுன ஒன்னத்துக்கும் தண்ணி கிடையாது அம்மா சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உப்பு தண்ணீர் பைப்ல தான் எடுத்துட்டு வந்து துணி கிணி துவைக்கணும்னா துவைக்கணும், பாத்துக்கிடுங்க. வேற உப்பு தண்ணியில அழுக்கு போக மாட்டேங்குன்னு என்கிட்ட வந்து நிக்கப்படாத அம்மா. இப்ப சந்தியா நீயாவது போகலாம்ல, பக்கத்து தெருவுல போயாவது தண்ணி எடுக்கலாம்ல. பாரு அவ கத்திட்டு அடக்கா. ஏன் நீ போக வேண்டியது தானே? மேடம் போக மாட்டாவே, நம்ம போகணும். ஃபோனை மட்டும் நோண்டிக்கிட்டே இருக்கணும்னா நல்லா நோண்டிக்கிட்டு இருப்பா. நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம தூங்குவோம். உள்ளதான் அனலா இருக்கு. நல்லா முத்தத்துல எவ்வளோ அழகா காலையிலே சில்லுன்னு இருக்கு. அது அந்த செடி பந்தலுக்கு கீழே படுக்க ஜம்முன்னு இருக்கு.
கண்ணா எங்களுக்குள்ள கட்டெரும்பு புகுந்திருக்கு எதுக்கு?
கண்ணே நீ வெள்ளம்னு கட்டெரும்பு தெரிஞ்சிருக்கு. அதுக்கு யார் சந்தியா? ஆளா நடக்கட்டும் நடக்கட்டும். எவ கிறுக்கி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, மாலாக்கா வச்சிருக்காவ. மாலாக்காவா காட்டு பாப்போம். வேணும்னா உன் ஃபோனுக்கும் வரும் பாரு. எம்மங்க ஓடியா ஓடியா, உன் மொவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாரு. எவ கிறுக்கி நம்புவ, அவன்லாம் ஒன்றும் வைக்கல. அப்ப போனை காட்டு, அப்பதான் நம்புவேன். உன் போன்ல வரும் போய் பாரா, எதுக்கு என் போனை கேட்கா? அப்ப ஏதோ ஒண்ணு இருக்கு. எல்லாம் என்ன சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கியே? அம்மா சண்டைலாம் போடலம்மா, குடத்தை கொண்டா, நான் போய் தண்ணி எடுக்க போறேன். நல்லதா போச்சு, எவ்வளவு ஒருத்தி போவாளான்னு பார்த்தேன். சரசுக்கு அப்புறமா நம்ம தான் வைக்கணும். என்ன குடத்தை கொண்டு போ. ஆ சரிம்மா. எல்லாம் உனக்கு என்ன வழக்கு மாத்த எடுத்து சாத்தணுமா? எறும்பு கூட காலையில எந்திரிச்சு சுறுசுறுப்பா அதோட வேலையை பார்க்கும். நீ இருக்கியே மலை மாடு கணங்க அப்படியே கிடந்து தூங்கு, எறும்பு மாட்டுல மழை பெஞ்ச கணங்க. ஆ ஆமாம்மா, அதே எறும்பு கதையை தான் சந்தியாளுக்கு சொன்னேன். சொன்ன உடனே பொசுக்குன்னு குடத்தை வாங்கிட்டு போனா பத்தியா? அவளுக்கு அறிவு வந்திருக்கு, உனக்கு அறிவு வரல. எந்திரிச்சு வேலையே வரல. நம்மளே சோறு பொங்கணும், நம்மளே வீட்டு வேலையை பார்க்கணும், எல்லாம் நம்மளே பண்ணணும். இவ்வளவு என்னத்துக்கு இருக்காளுவன்னு தெரியல இந்த வீட்டுல. இப்படி நேருக்கு மண்ணள்ளி போடாண்டங்காளுவ.
காலையிலக்கு என்ன சமைக்கிறது? மாவு வேற இல்லையே. அத்தை அப்பவே சொன்னாங்க மாவை ஊற போடுன்னு, நான் தான் மறந்துட்டேன். நேற்று ஊற போட்டு அரைச்சி வச்சிருந்தா அன்னைக்கு காலையிலேக்கு மாவு இருந்திருக்கும். சரி இப்போ என்ன பண்ண? சரி கிராசரியில் என்னெல்லாம் கிடக்குன்னு பார்த்துட்டு அதை ஏதாவது செய்வோம். முத இப்போ கொண்டு போய் காஃபியை கொடுப்போம். காஃபிக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க.
அம்மா, காலேஜ் படிப்பெல்லாம் எப்படி போகுது? அதெல்லாம் ஏதோ போகுது மச்சான்.
எனக்கு காலேஜ்லாம் நல்லா சூப்பராக போகுது மச்சான். நான் எல்லாத்துலேயும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான்.
ம் சூப்பர் சூப்பர், அப்படிதான் இருக்கணும்.
ஏ பசங்களா, சின்ன வயசுல நான் தானே உங்களுக்கு டியூஷன்லாம் எடுப்பேன். அதெல்லாம் உங்க மாமா கிட்ட சொல்ல மாட்டீங்களா? தாங்க காப்பி எடுத்துக்கோங்க. தா சொல்லிட்டா போச்சுக்கா. ஆமா மச்சான், எங்க அக்கா தான் எங்களுக்கு சின்ன வயசுலயே டியூஷன் எடுப்பா. எடுத்துக்கிட்டீங்களா? தாங்க காஃபி எடுத்துக்கோங்க.
உனக்கு டியூஷன்லாம் எடுக்க தெரியுமாக்கும்?
எஸ்கியூஸ் மீ, நாங்கள் சென்னையில் ஐடி கம்பெனியில் ஹெச்ஆராக இருந்திருக்கேன். அதனால் எனக்கு ஒன்றும் தெரியாது, மக்குன்னு நினச்சிக்கிடாதீங்க.
ம் சரிங்க மேடம், நீங்கள் பெரிய ஆளுதான், ஒத்துக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க, மாமாக்கும் நம்ம அக்காவோட பெருமைலாம் தெரியட்டும்.
இருக்கா, வருத்தப்படாத, நான் சொல்கிறேன் இரு. என்ன அன்னைக்கு ஓவர் பில்டப்பா இருக்கு? ஆமா மச்சான், எங்க அக்கா தான் சின்ன வயசுல எங்களுக்கு டியூஷன் எடுப்பாங்க. ஆனா ஒண்ணு, எங்களை நாங்க படிக்கிறோம்னு சொல்லி இப்போ புக்கை திறந்தா கூட எங்க அக்கா படிக்காதீங்க புக்கை மூடுங்கன்னு சொல்லிட்டு எங்களை விளாடறதுக்கு கூப்பிடுவா.
அடப்பாவி, பெருமையா சொல்ல சொன்னா என் மானத்தை வாங்குறானே.
நினைச்சேன் உங்க அக்கா உங்களுக்கு டியூஷன் எடுக்கான்னா எப்படி படிக்க வச்சிருப்பான்னு தெரியுது.
ஐயோ, இதுக்கு மேலே இவன் பேசுனானா நம்ம மண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏத்திடுவான்.
நாங்க அதுக்காகவே ரொம்ப ஆர்வமா எங்க அக்கா டியூஷனுக்கு கிளம்பிடுவோம். ஏன்னா அங்க போனாதான் நமக்கு படிக்க வேலையே கிடையாது.
ஏடே சஞ்சய், நீ பேசுனது போதும், நானே உங்க மாமாக்கு புரிய வச்சுக்கிறேன். இங்க பாருங்க, உடனே ரொம்ப கிண்டல் பண்ணி சிரிக்காதீங்க. அப்பா அவங்க சின்ன பசங்க, அதுவும் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பசங்க, இதுக்கு ரொம்ப படிச்சு கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படிச்சா போதும், அதுக்கப்புறம் விளையாடலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் விளையாட விடுவேன். இதுல என்ன இருக்கு, அவங்க கூட சேர்ந்து நானும் விளையாடுவேன், அவ்வளோதான். மச்சான் சிரிக்காதீங்க மச்சான், அக்கா கோவப்படுறாங்க.
ம் நான் சிரிக்கல.
ஐயோ, சிரிக்கிறத பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த பிள்ளைகளும் சிரிக்காதீங்கன்னு அதையும் கெடுத்து விட்டுருச்சிங்களே. ஐயோ, நான் என்னடா பண்ணேன் உங்க ரெண்டு பேரையும் பாடா படுத்துறீங்களே ரெண்டு பேரும்.
சரி, காலையில சாப்பாடு என்ன?
ம் இனிமே தான் ஏதாவது செய்யணும்.
சரி, சீக்கிரம் போய் செய்யு.
ம் போகிறேன்.